இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அரண்மனைக்கு வந்த வினோத பறவை, நெஞ்சில் தெரிந்த மர்ம தழும்பு, ஆச்சரியமாக பார்த்த பொதுமக்கள், அடைக்கலம் கொடுத்த பூங்கா, கன்னியாகுமரியில் நெகிழ்ச்சி. பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பறவைகள் தமிழகத்திற்கு வலசை வருவது வழக்கம். இவ்வாறு வலசை வருகின்ற பறவைகள் தமிழகத்தில் உள்ள பல்வேறு சரணாலயங்களுக்கு சென்று தஞ்சமடைகின்றன. இவ்வாறு வலசை வருகின்றதை கொண்டாடும் வகையில் உலக பறவைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. பூமியின் வடகோளத்தைச் சேர்ந்த பறவைகள் அங்கு பனிப்பொழிவு தொடங்கும் போது உணவு மற்றும் இதமான தட்பவெப்பம் இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகும். அப்போது உணவு மற்றும் தட்பவெப்ப சூழல் முறையாக இருக்கும் பகுதிகளை நோக்கி பறக்க ஆரம்பிக்கும். இவ்வாறு இடம்பெயர ஆரம்பிக்கும் பறவைகள் இந்தியாவிற்கு வருவது வழக்கம். அதன் பின்னர் சில மாதங்களுக்கு பிறகு வடகோளத்தில் பனிப்பொழிவு குறைந்து பகல் பொழுது அதிகரிக்கும். அந்த சமயத்தில் இடம்பெயர்ந்து வந்த பறவைகள் அனைத்தும் மறுபடியும் அதனதன் பகுதிக்கு சென்றுவிடும். இவ்வாறு பறவைகள் வலசை வருவது சங்க இலக்கிய காலம் தொட்டு காணப்படுகிறது. இதற்கு சான்றாக பல சங்க இலக்கிய பாடல்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பத்மநாபபுரம் அரண்மனை வளாகத்திற்கு இந்தியாவில் காணப்படாத அரிய வகை பறவை ஒன்று வந்துள்ளது. பார்ப்பதற்கு ஆந்தை வகையைப் போல இருந்த அந்த பறவை தனது உடலில் காயத்தோடு ஆபத்தான நிலையில் அமர்ந்துள்ளது. இதனை கண்ட காகம் உள்ளிட்ட மற்ற பறவைகள் இந்த அரிய வகை பறவையை அங்கே அமரவிடாமல் துரத்தியுள்ளன. பின்னர் அங்கு வந்த அரண்மனை ஊழியர்கள் இதனை கவனித்துள்ளனர். உடனே காகம் உள்ளிட்ட பறவைகளை துரத்திவிட்டு அந்த அரிய வகை பறவையை காப்பாற்றியுள்ளனர். பின்னர் இந்த அரண்மனைக்கு அருகிலேயே இருக்கும் உதயகிரி கோட்டை பல்லுயிரின பூங்காவிற்கு எடுத்துச் சென்று ஒப்படைத்துள்ளனர். அப்போது அந்த பறவையை பார்த்த பூங்காவில் உள்ள நிர்வாகிகள் இது அயல்நாட்டில் வாழ்கின்ற அரிய வகை ஆந்தை இனம் என கூறியுள்ளனர். அதன் பின்னர் காயத்தோடு இருந்த அந்த பறவைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பூங்கா ஊழியர்களிடம் கேட்டபோது அந்த பறவைக்கு காயம் ஏற்பட்டுள்ளதால் பறக்க முடியாத நிலையில் உள்ளது. அதன் காயம் குணமாகும் வரை அவற்றை உதயகிரி கோட்டை பல்லுயிரின பூங்காவில் வைத்து பராமரிக்க முடிவு செய்துள்ளோம். அந்த பறவை குணமடைந்த பிறகு அதனை திறந்து விடுவோம் என ஊழியர்கள் தெரிவித்தனர். இது குறித்து பறவை ஆர்வலர்களிடம் கேட்டபோது இது குறித்து பறவை ஆர்வலர்களிடம் கேட்டபோது, பொதுவாக ஏப்ரல் மே மாதங்களின் போது பல்வேறு நாடுகளிலிருந்து ஏராளமான பறவைகள் இந்தியாவிற்கு வருவது வழக்கம். இவ்வாறு வருகின்ற சில அரிய வகை பறவைகளை இங்குள்ள பறவைகள் கொத்தி காயப்படுத்தும் நிகழ்வுகளும் நடந்துவிடும். பின்னர் இங்கு சில மாதங்கள் தங்கிவிட்டு மறுபடியும் அவைகள் வசித்த நாட்டிற்கே மறுபடியும் பறந்துவிடும். இவ்வாறு பறவைகள் வலசை வந்து திரும்பும் நாளை ஆண்டுதோறும் மே 10, 11ஆம் தேதி உலக வலசை பறவைகள் தினமாக கொண்டாடுகின்றனர். உணவு தேடலுக்காக தென்பகுதிக்கு சென்ற பறவைகள் வடபகுதிக்கு திரும்பும் போது அவற்றை வரவேற்கும் விதமாக அமெரிக்கர்கள் இந்த நாளை கொண்டாடுகின்றனர். நம் நாட்டில் வலசை வரும் பறவைகளை வரவேற்க தனியாக எந்த நாளும் கடைபிடிப்பது வழக்கமில்லை என கூறுகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.